வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.
பற்றில நாதனை பற்றொழிய பற்றுவனே. உங்கள் அனைவருக்கும் இந்த கவிராசனின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு தான் நம்மளுடைய ஆதிபகவன் இலக்கண குழு மூலமாக முதுகலை பயிலும் மாணவர்களுக்கு, அதாவது ஆதிபகவன் இலக்கண குழுவிலேயே முதுகலை வகுப்பு இருக்கு இல்லையா, அந்த முதுகலை பயிலும் மாணவர்களுக்காக இந்த சந்த பாடல்கள் இயற்றுவது எப்படி அப்படின்ற வகுப்பு எடுத்திருந்தேன். அது எப்படி சந்தம்னா எப்படி அப்படின்னா, இந்த தத்தத்தன தத்தத்தனதன அப்படின்ற சந்தம்லாம் இருக்கு இல்லையா, இது போன்ற சந்தத்தில் எப்படி பாடல் இயற்றுவது, அதை முதல்ல புரிந்து கொள்வது எப்படி, அந்த சந்தம்னா எப்படி, ஏன்னா மெட்டுக்கு பாட்டு எழுதுறதுன்றது வேற விஷயம். ச இது இது போன்ற சந்தத்துக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, அந்த இலக்கணத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதுக்கு உண்டான அளவுக்கு எப்படி பாட்டை எழுதணும் அப்படின்றத வகுப்பு எடுத்திருந்தேன். அது இரண்டு வாரங்களில் பார்த்தீங்கன்னா ஆறு புலவர்கள் அற்புதமாக சிறப்பாக வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா நம்ம காப்பியச்சுடர் ஐயா ஐந்து காப்பியங்களை படைத்த ஒரு புலவர், ஒரே புலவர்னு சொல்லலாம், ஒரு புலவர்னு சொல்கிறத விட அற்புதங்க, ஐந்து காப்பியங்களை படைச்சிருக்காரு. இப்படி ஒரு சந்த இலக்கணம் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகுப்பு எடுத்ததும் சில நிமிடங்கள் தாங்க கடகடன்னு தன்னென்ன தன்னன்னு ஒரு ஒரு சந்தத்துக்கு பாட்டு எழுதி கொடுத்துட்டாரு. ஆஹா அப்படின்னா என்னங்க அவசரத்துக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு அடுத்த சில நாட்களில் தத்தத்தன தத்தக்கும் பாட்டு எழுதிட்டாரு. அந்த பாடல் அவ்வளோ, அதாவது முதல் அடியிலே பார்த்தீங்கன்னா துறவின் மேன்மையை எடுத்து வச்சு ஆரம்பிக்கிறாருங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. இதை நம்ம சொல்லிட்டு இருக்கிறத விட அவருடைய பேத்தி செல்வி சந்தனா அண்ணாதுரை என்ன அற்புதமாக இந்த பாடலை பாடியிருப்பாங்க தெரியுமா? அதாவது ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இந்த அளவுக்கு பாடல் வரிகளை கொடுத்ததுமே கட கட கடன்னு அந்த பாட்டை ரெடி பண்ணிட்டு, அதாவது அந்த ஒரிஜினல் சந்தம், அந்த சந்தத்துக்கு எப்படி பாடணும் அப்படின்றத கொஞ்சம் கூட கொஞ்சம் கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அதே வேகத்தில் அற்புதமாக ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. அதை வந்து நம்ம அதை பார்ப்போமே சீக்கிரமாக. பார்க்கறது என்னங்க, அதை கேட்போங்க வாங்க.
வணக்கம், ஜெய் ஜினேந்திரா. நான் சந்தனா, அண்ணாதுரை அனுராதா அவர்களின் மகள். சமண புலவர் அவரோதிநாதர் சந்த பாடல் எழுதினாரு. அவருக்கு அப்புறம் அருணகிரிநாதர் எழுதிய மெட்டு தத்தத்தன தத்தத்தனதன. அந்த மெட்டுல யாராவது பாட்டு எழுதினா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சேன். அதே மெட்டுல என் தாத்தாவே பாட்டு எழுதியிருக்காரு. அதை பாடுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பாட்டை பெரும்பாலும் ஆண்கள் தான் பாடுவாங்க. இருந்தாலும் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் பாடுறேன், கேளுங்க.
பெற்றற்கரு உற்றத் துறவது திட்டத்தொடு பற்றிக் களைவது உற்றத் திருப்பற்றிப் பெறுவது நிறைவாகும். பெற்றற்கரு உற்றத் துறவது திட்டத்தொடு பற்றிக் களைவது உற்றத் திருப்பற்றிப் பெறுவது நிறைவாகும்.
பற்றுச் சிறை தெற்று பதறிட செற்றச் சுவை கட்டி புறமிட பற்றத்தகு பற்றை பெறுவது வினையாகும். பெற்ற சிறை தெற்று பதறிட செற்றச் சுவை கட்டி புறமிட பற்றத்தகு பற்றை பெறுவது வினையாகும். பெற்றிட்டது நிற்கத் தருவது கற்றிட்டது வெற்றி பெறுவது பற்றிட்டதை சற்று தெளிவது அறிவாகும். பெற்றிட்டது நிற்கத் தருவது கற்றிட்டது வெற்றி பெறுவது பற்றிட்டதை சற்று தெளிவது அறிவாகும். கொற்ற பெரு சுற்றத் திரளது மற்ற பல குற்றத் துறவது எட்டு குணப்பற்று பெறுவது நமதாகும். கொற்ற பெரு சுற்றத் திரளது மற்ற பல குற்றத் துறவது எட்டு குணப்பற்று பெறுவது நமதாகும். பெற்ற பொறி பற்றிச் செயலுற பற்று கரையற்று களையற கற்ற குண பெற்றிச் சிறந்திட நெறியாகும். பெற்ற பொறி பற்றிச் செயலுற பற்று கரையற்று களையற கற்ற குண பெற்றிச் சிறந்திட நெறியாகும். வெற்றி பெற உற்ற செயலுற பற்று படை சுற்றி குறியிட எட்டு குறை விட்டு கழிவுற துறவாகும். வெற்றி பெற உற்ற செயலுற பற்று படை சுற்றி குறியிட எட்டு குறை விட்டு கழிவுற துறவாகும். பற்றற்றற பெற்ற திருவடி பற்றி கொள கற்று பெருநெறி உற்ற துணை பற்றி கழித்திட திருவாகும். பற்றற்றற பெற்ற திருவடி பற்றி கொள கற்ற பெருநெறி உற்ற துணை பற்றி கழித்திட திருவாகும். பற்றி கொல உற்ற திருவடி கட்டி கொல உச்ச பெருவடி முத்தி தருபத்தி பெருவழி பகவானே. பற்றி கொல உற்ற திருவடி கட்டி கொல உச்ச பெருவடி முத்தி தருபத்தி பெருவழி பகவானே. பெருவழி பகவானே, பெருவழி பகவானே.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படின்னா நம்ம ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.